Welcome to Manjula Makes. இன்னைக்கு நம்ம டி நகர் ரங்கநாத ஸ்ட்ரீட்ல இருக்கோம். இங்கு ஸ்ரீ Reddiapatti Swamigal சந்நிதி இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும். நானும் கேள்விப்பட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த சண்டே தான் நான் அங்கே போயிருந்தேன். இந்த கோயிலில் ஸ்ரீ பரிபூர்ண விநாயகர், Sri Reddiapatti Swamigal, ஸ்ரீல ஸ்ரீ அருள்சக்தி அன்னை, ஸ்ரீ அருள்வேந்தர் மாம்பழம் சுவாமிகள், ஸ்ரீல ஸ்ரீ அருளரசி மாம்பழம் தாய் ஆகிய ஐவர் சந்நிதி இருக்கிறது. இது கருங்கல் ஆலயம் ஆகும். இந்த கோயிலை முன்னின்று நடத்தும் பெரியவர் இவர்தான். நம்ம இப்போ கோயிலுக்குள்ள போயிட்டு இந்த கோயிலுடைய சிறப்புகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயிலுக்கு வருவதற்கு உஸ்மான் ரோட்ல இருந்து வரும் பொழுது ரங்கநாதர் ஸ்ட்ரீட்ல நுழைந்த உடனே மூணாவது பில்டிங் தான். வெளியிலேயே இந்த சந்நிதி நமக்கு தெரியும். நம்ம வெஸ்ட் மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரும் பொழுது ரங்கநாதர் ஸ்ட்ரீட் எண்டுக்கிட்ட வரணும். அப்போ நமக்கு இடது பக்கமாக இந்த கோயில் வரும். இந்த கோயில் கீழ்தளத்தில் தியான மண்டபம் இருக்கு. அதோடு இங்கு குறை தீர்க்கும் பெட்டி இருக்கு. இதுல நம்ம எழுதி வைத்த குறைகளை எல்லாம் நிச்சயம் ஸ்ரீ ரெட்டியப்ப சுவாமிகள் நமக்கு தீர்த்து வைப்பார். இங்கு மேல்தளத்தில் மூலஸ்தான சந்நிதியுடன் சேர்த்து ஐவர் சந்நிதி அங்கு இருக்கிறது. இந்த கோயிலுடைய சிறப்புகளை எல்லாம் இங்க இருக்கிற பெரியவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இவர் பேர் ReddiapattiSwamigal. இவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தார். ரெட்டையப்பட்டிங்கிற ஊரில் பிறந்தார். அந்த ரெட்டையப்பட்டிங்கிற ஊர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுக்கா நாகலாபுரம் கிட்ட இருக்குது. இவர் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன் பேர். இவர் அப்பா அம்மாவுக்கு ஏழாவது குழந்தையாக பிறந்தார். இவர் வந்து சைவ வேளாளர் குடும்பத்தில் பிறந்தவர். பிறந்ததுலேருந்தே ரொம்ப இறை ஆன்ம ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப இறை ரொம்ப இறை பக்தி ஜாஸ்தி. நிறையா ஆண்டவர் பேரில் அவ்வளோ பக்தி. அப்படியே அதுலேயே ஈடுபட்டு ஒரு ஒரு இவர் கடையில் போய் வேலை செய்கிறார். ஒரு ஒரு முஸ்லீம் கடையில் போய் இவர் போய் வேலை செஞ்ச கடையில் அவருக்கு இன்னும் நல்லா டெவலப் ஆகி ரொம்ப இதுவாக அந்த அவரோட இதெல்லாம் நல்லா டெவலப் ஆகிடுறார். அப்புறம் ஒரு நாள் மதுரையில் போய் டெய்லி மதுரையில் போய் குளிச்சுட்டு மா மீனாட்சியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கார். அப்போது அப்படி குளிக்கும்போது ஒரு நாள் ஒரு ஒளி ஒரு ஒளி அதாவது விநாயகர் மாதிரி ஒரு ஒளி ஒன்று வருது. வந்தோடனே ஆஹா விநாயகர்னு சொல்லி அப்படியே போய் ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். கட்டி தழுவும் போது அப்படியே அது சிலையாயிடுறது, விநாயகர் சிலையாக. அப்படியே அதை எடுத்து கொண்டு போய் வச்சு மதுரையில் ஒரு பரிபூர்ண விநாயகர்னு வச்சு ஒரு கோயில் அப்போ பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு பூஜை பண்ணியிருந்தார். இப்போ தான் ரீசெண்டாக அதுக்கு அபிஷேகம் இந்த வர வர பத்தொம்போதாம் தேதி பத்தொம்போது அஞ்சு அன்றைக்கி அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க.
எல்லா ஆன்மீகத்தை எல்லா ஊர் ஊராக செய்ய வேண்டியது. அதாவது தூத்துக்குடி போய் மலிவான பொருளை வாங்கிட்டு வந்து மக்களுக்கு என்ன விலைக்கு வாங்கிட்டு வர்றாரோ அதே எல்லாரும் கொடுக்கறது. அதே மாதிரியே அவர் பண்ணி பண்ணி ஆண்டவர் பேரில் ரொம்ப ஈடுபாடு. இவர் விநாயகரோட இவர் வந்து சித்தர் கிடையாது, விநாயகரோட ஐக்கியமானவர். விநாயகரோட சக்தி எல்லாம் இவருக்கு அப்படியே அப்படியே இவ என்ன சொன்னாலும் நடக்கும். அதே மாதிரி விநாயகரோட அவதாரம் இவர். சித்து சித்தர்கள்னால் முந்நூறு நானூறு வருஷம் இருப்பாங்க. இவர் பிறந்தது வந்து ரெட்டியப்பட்டிங்கிற வில்லேஜ், தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுக்கா, நாகலாபுரத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குது. விளாத்திக்குளம் போகிற ரோட்டில் இறங்கி நாகலாபுரத்தில் இறங்கி கேட்டால் சொல்லிவிடுவாங்க ReddiapattiSwamigal கோயில் கேட்டுப்பாங்க. அங்கே போனேன். இவர் இப்படியே இருக்கும்போது பன்னெண்டு வருஷம் போது குற்றாலத்தில் அருவியில் போய் செண்பகாதேவி அருவியில் போய் பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கார். அப்படி இருக்கும்போது விநாயகர் ஒரு தடவை விஸ்வரூப காட்சி கொடுத்து அந்த விஸ்வரூப காட்சியை காமிக்கிறேன் பாருங்க, இங்கே நீ தவம் இருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஒரு ப பதினாறு அருட்சட்டங்கள் எழுதியிருக்கேன்.
அஞ்சு முக.
இப்போ ஜென்ரலாக பார்லிமெண்ட்டில் ஏதாவது சட்டம் பாஸ் பண்ணால் என்ன பண்ணுவோம், பாஸ் பண்ணி பில் பாஸ் பண்ணால் இதுவாகும். அதே மாதிரி இந்த பதினாறு அது வந்து இந்திய ஜனநாயகத்தை பண்ணுறது, இது வந்து பக்தர்களுக்காக பண்ணுறது. இந்த பக்தர்கள் இந்த பதினாறு அருள் சட்டங்கள் யார் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலே முக்தி, மறுவறிவு கிடையாது. அதனால் இதை நீங்கள் எனக்கு அப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விநாயகர்கிட்ட கேட்குறாரு. ஆகா, நீ சொன்னபடியே நடக்கும், யார் இதை முழுமையாக இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலே முக்தி அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு விநாயகர். இப்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனால் முடியாததை சித்தர்கள் பண்ணலாம். அதாவது சில விஷயங்கள் இறைவன் கொடுத்த வரத்தை இது பண்ண முடியாது, அதனால் சித்தர்களால் குறைக்க முடியும். அதே மாதிரி இப்போது ஒரு உதாரணத்துக்கு மார்கண்டேயன் வந்து அப்பா அம்மா வீட்டில் இல்லாத போது மார்கண்டேயனுக்கு வந்து ஆயுசு கம்மின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பா அம்மா உள்ள வீட்டில் இல்லாத போது சித்தர்கள் வந்து வீட்டுக்கு வரும்போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறார். அப்போ சித்தர்கள் என்ன சொல்கிறாரு, ஆயுஷ்மான் பவன் சொல்கிறாரு. அப்போ யமன் வந்தால் கூட சித்தர்களோட ஆசீர்வாதத்தில் அவரோட இது ஆயுள் போகலை, பதினாறு எந்த மார்கண்டேயன்னு சொல்கிறது இல்லையா. அதனால் அதே மாதிரி சித்தர்களுக்கு அந்த பவர்லாம் இருக்குது. அதே மாதிரி இவரு அந்த என்ன பவர் இருக்கோ அத்தனை பவரும் இவர்கிட்ட இருக்குது. அங்கே ரெட்டைப்பட்டி மாதிரி இங்கே ரங்கநாதன் தெருவில் ரெட்டைப்பட்டி போய் எல்லாரும் தரிசனம் பண்ண முடியாது. அதனால் ஆண்டவரோட அருளால் இங்கே ஒரு கோயில் கட்டி எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இங்கே ரங்கநாதன் தெருவில் ஒரு கோயில் வச்சுருக்கோம். அப்புறம் அன்னை அன்னையை பற்றி சொல்லணும். அருள் சக்தி அன்னை வந்து முதல் பிரதம சிஷ்டி ஆண்டவர். ஆண்டவரை அவங்க பார்த்து ஆசீர்வாதம் பண்ணி ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கு, எனக்கு அப்புறம் என்னோட அந்த கொள்கைகள்லாம் நீ பரப்பி எல்லாருக்கும் எல்லாரும் முக்தி அடைகிற மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசீர்வாதம் பண்ணுறார் அன்னைக்கு. அந்த அன்னை வந்து இங்கே ரங்கநாதரில் வந்து மாம்பழம் சுவாமிகள் இந்த கோவிலை கட்டினவர் மாம்பழம் சுவாமிகளுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொஞ்சம் நொடிஞ்சு இருந்தவரை நல்லபடியாக பண்ணி அவர் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்த உடனே அவர் மாம்பழம் சுவாமிகள் என்ன பண்ணார்னா, இங்கே ஒரு இடத்த வாங்கி ஆண்டவருக்காக ஒரு கோயிலை கட்டினார். எல்லா பக்தர்களும் இப்போ ரெட்டியப்பட்டி போக முடியாது, எல்லாரும் இங்கே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. இந்த கோயில் எங்கேயுமே இல்லாத இந்த கோயிலில் ஒரு இது இருக்குது, ஒரு குறை தீர்க்கும் பெட்டின்னு ஒன்று இருக்குது. இங்கே அந்த குறை தீர்க்கும் பெட்டியில் நீங்கள் குறைகளை எழுதினாக்க, எழுதி போட்டால் அவங்கவுங்க கர்ம கர்ம வினைப்படி நெ நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு ஆறு மாதம் கழிச்சு நடக்கும், ஒரு வருஷம், அவங்கவுங்க கர்ம வினைப்படி நடக்கும். ஆனால் பாசிட்டிவ் ரிசல்ட்டு தான் வரும். இங்கே ஒரு பொட்டி ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் வந்து எழுதி போடலாம், ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு எழுதி போடலாம். இந்த எல்லா இதுவும் அவரோட சமாதிக்கு கொண்டு போயிடும். கொண்டு போய் அவர்கிட்ட காமிச்சிட்டு இந்த மாதிரி குறைகள்லாம் எழுதியிருக்காங்க, ஆண்டவரே நீங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைங்கன்னு சொல்லி அங்கேயே அதை புதைச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ அருள் சக்தி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பதாயிரம் பேர் எழுதி போட்டிருக்காங்க. இதில் நைன்ட்டி பர்சன்ட் அவங்களுக்கு இது வந்திருக்கு. இந்த நைன்ட்டி பர்சன்டில் எழுதினு உங்களுக்கு அது பாசிட்டிவ் ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் வந்து இங்கே ஒரு புக்கு ஒன்று இருக்குது, அதில் நன்றி எழுதிட்டு போகணும் ஆண்டவருக்கு. ஆண்டவரே நீங்கள் உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சா நீங்கள் அதை நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, நன்றின்னு சொல்லி. மற்றபடி இவருக்கு பிரார்த்தனைகள் கிடையாது. அந்த பதினாறு அருள் சட்டங்கள் அதுவும் ஒன்று. பதினாறு அருள் சட்டங்களாக பிரார்த்தனைகள் கிடையாது, எதுவும் கிடையாது. அதே மாதிரி இங்கே ரங்கநாதர் கோயிலில் வந்து இங்கே இருக்கிற டக்குன்னு யாரும் தெரியாது. மெயின் ரோட்டில் உஸ்மான் ரோடுன்னு பக்கத்துலேயே இருக்குது. வந்தால் டெய்லி காத்தால அஞ்சு மணிலேருந்து கா பதினோரு மணி வரைக்கும், ஈவினிங் ஃபைவ் டு எயிட்டு எப்போ வந்தாலும் ஆண்டவர் தரிசனம் பண்ணலாம். கீழே தியான மண்டபம் இருக்குது, மேலே மூலவர் மூலவர் இருக்குது, ஐ ஐவர் சந்நிதி இங்கே இருக்குது. இங்கே வந்து ஆண்டவர்களை யார் வந்தாலும் வந்து தரிசனம் பண்ணி உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் தீர்த்து வச்சுருவார் ஆண்டவர். இங்கே வந்து தரிசனம் பண்ணி நீங்கள் எல்லாரும் அருளப்பட்டு நல்ல முக்தி அடையணும், வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்கணும்னு நான் ஆண்டவரை வேண்டிக்கிறேன்.
இதயத்தில் இறைவனை தரிசிக்கக்கூடிய அனைத்து அடியார்களுக்கும் அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் இன்றோடு விடைபெற்று ஓடிவிடும் என்பதற்கு இந்த ஒரு அருட்காட்சி சாட்சி, ஆண்டவருடைய அருட்குறிப்பு. இந்த அளவிற்கு மிக சிரத்தையாக ஏற்பாடு செய்து குருமணி சுவாமிகள் அருள் அறிவு அழ வேண்டுதல். ஏன்னா முதல் முறை அவருடைய பிச்சை தாண்டி வெளியில வந்து பண்றோமே, எங்க இருந்தாலும் அடியார்கள் எல்லாருமே கூட இருக்கா. இங்க அவருடைய புதல்வர் புதல்விகள் மாப்பிள்ளைகள் எல்லாருமே கூட சேர்ந்து அடியார்கள் எல்லாம் சேர்ந்து மிக சிறப்பாக இங்கே விழா நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான ஒரு அருட்காட்சி இந்த இல்லத்தாருடைய இங்க நடந்துட்டு இருக்கு. அவருடைய அருட்காட்சி எல்லாரும் கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஓம் ஸ்ரீ பவதி
மூர்த்திக்கு கருணை மிகு வள்ளலுக்கு, அருள் சக்தி விநாயகருக்கு, அருள் சக்தி அன்னையாருக்கு, கருந்தேவி அருள் சக்தி அன்னைக்கு, அருள் அள்ளித்தரும் அன்னைக்கு, அருள் சேவைக்கு, எட்டப்படி சுவாமி அருட்கொடி அருட்சட்டம் ஓம் ஸ்ரீ எட்டப்படி சுவாமிகளுக்கு.
கொடுத்தால் விடை கிடைக்கும் அடியார்களுக்குன்னு சொன்னார். இதுல இவ்வளவு சரக்கு இருக்கு, இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, வித்தின் மந்த்ல எவ்வளவு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு ஒரு நிம்மதி கிடைச்சிருக்கு. அதுவும் லட்சார்ச்சனை கேந்திராதிபதிக்கே ஒன் பர்சன்ட் ஒர்க்கு கூட இல்லைன்னா மற்ற கேந்திராதிபதிக்கு என்ன ஒர்க் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒரு ஏற்பாடு. இந்த ஏற்பாடு யார் செஞ்சிருக்காலோ அவளுக்கே தெரியாது நாம இந்த ஏற்பாடு செய்ய போறோம். அடுத்தது என்ன மாதிரி அதை பண்ணி அனுபவிக்கிற பாரு, எங்களுக்கு இப்படி ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஆண்டவருக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்து இவ்வளவு ஒரு நிம்மதியா இந்த ஆண்டு விழாவை நடத்த போறாரு அப்படின்னு தெரியாது. ஆண்டவர் ஏற்பாடு பண்ணி இப்ப நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லணுமா தவிர நாங்க பார்த்து செஞ்சோம்னு சொல்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. இந்த வடையெல்லாம் தட்டுன்னு யார் சொன்னா? அவருக்கு எல்லாத்துக்கும் எப்படி வழி காட்டணுமோ அதே மாதிரி காட்டிட்டே வந்து இந்த விழாவை இந்த அளவு சிறப்பாக அவர் அமைச்சு நடத்திக்கிறார் அப்படின்றத நான் சந்தோஷமா சொல்லிக்கிறேன்.
இங்கே பிரசாதம் அன்னதானம் இருக்குங்களா?
அன்னதானம் டெய்லி கார்த்தால ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு பண்ணணும் அன்னதானம் டெய்லி. அதுக்குன்னு அது அன்னையோட வாக்கு, இந்த மாதிரி அன்னதானம் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் டெய்லி கார்த்தால ஒரு பிரசாதம் போட்டு டெய்லி வாசலில் வச்சு டெய்லி அன்னதானம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தங்களுக்கு யார் தங்களுக்கு இதுவாச்சோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் தங்களால் முடிஞ்ச உபயோகத்தை ஆண்டவருக்கு பண்ணுறாங்க. சில பேர் அன்னதானம் கொடுப்பாங்க, சில பேர் அபிஷேகம் பண்ணுவாங்க, சில பேர் நன்கொடை கொடுப்பாங்க. ஆனால் ஆண்டவரோட சட்டத்தில் பிரார்த்தனைகள் கூடாது. நான் சொல்கிற அருள் சட்டத்தை மட்டும் ஃபாலோ பண்ணு, பிரார்த்தனைகள் கூடாது அவருக்கு.
இங்கு ஒரு குறை தீர்க்கும் பெட்டி இருக்குது. நம்மளுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகளை எல்லாம் எழுதி அந்த பெட்டியில் போடணும், நிச்சயம் நிறைவேறும். இங்கு வந்து எழுதின பெரும்பாலானோருக்கு என்னுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேற்றி இருக்கு. நானும் என்னுடைய கோரிக்கையை எழுதி இந்த குறை தீர்க்கும் பெட்டியில் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் வந்து இங்கு இந்த சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய கோரிக்கையில் அந்த பெட்டியில் போடுங்க. இந்த புக்கு ஃபுல்லாக எழுதியிருப்பது எல்லாமே இங்கு வந்து கோரிக்கைகள் நிறைவேறியதால் அவர்கள் நன்றி தெரிவித்து எழுதி வைத்த கடிதம். இங்கு வேறு எந்த விதமான பிரார்த்தனைகளும் எதிர்பார்ப்பதே கிடையாது. அதனால் நம்மளுடைய கோரிக்கைகளை பெட்டியில் போட்ட பிறகு அது நிறைவேறிய உடனேயே இங்கே வந்து இந்த கோரிக்கையை உங்களிடம் வேண்டினேன், நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள், அதற்கு நன்றி என்று இந்த புக்கில் எழுதினா போதும். இந்த புக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி கோரிக்கைகள் நிறைவேற்றியவர்களுடைய கடிதங்கள் தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கடிதங்கள் இருக்குது, இவ்வளோ பேருக்கு அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறியிருக்கு. அதனால் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து வேண்டுதலை வைங்க. குழந்தை பிறப்பு, கல்யாணம், படிப்பு, தொழில், வியாபாரம், உடல் ஆரோக்கியம்னு எல்லா விதமான கோரிக்கைகளுமே நம்ம இங்கே எழுதலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Please share. Thank you.